Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா chow chow வச்சு ஒரு அருமையான ரெசிபி தான் பண்ண போகிறோம். இது மட்டுமே போதும் நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு, வேறு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. வாங்க அது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம்.
இன்றைக்கி இந்த chow chow வச்சு பண்ண போகிற கூட்டுக்காக நான் இந்த மாதிரி ஒரு chow chow எடுத்துருக்கிறேன். ஓகே, இது இப்போ ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணி நாம் கட் பண்ணணும். இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், ஆனாலும் கட் பண்ணுறதை காட்டுறேன் பிகினர்ஸுக்காக. இதோட ஸ்கின்னை நம்ம கத்தி வச்சும் பண்ணலாம், பீலர் இருந்தால் பீலர் வச்சும் ஸ்கின் ரிமூவ் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகே, இதை வந்து நம்ம கட் பண்ணலாம். ஸ்கின்னை அந்த மாதிரி ஃபுல் ஸ்கின்னை மாற்றிக்கோங்க. கட் பண்ணும்போது நடுவில் இருக்கப்பட்ட அந்த போர்ஷனை அது கட் பண்ணி மாற்றிடணும். பாருங்கள், நடுவில் வந்து ஒயிட் கலரில் ஒரு போர்ஷன் இருக்கு இல்லையா, அதை வந்து ஆமாம் இதை கட் பண்ணி மாற்றிடுங்க. ஓகே, இப்போ இதோட ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணணும். ஓகே, இதை பாருங்கள், அது எல்லாமே நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி இப்படி வச்சுருக்கிறேன். இது நம்ம இனி ஒரு குக்கரில் போட்டு வேக வைக்கணும். அது எல்லாமே ஒரு குக்கரில் போட்டிருக்கிறேன். இது வந்து ஒரு 1/4 கப்பு கடலைப்பருப்பு 1 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம். ஓகே, கொஞ்சம் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அது வேகணும் இல்லையா, அதனால் முங்குற அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. நம்ம கிரேவி தான் கொஞ்சம் பண்ண போகிறோம், அதனால் பிரச்சனை இல்லை. ஓகே, இதை ஒரு 3 விசில் வச்சிடலாம். கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு. இது வேக வைக்கிறதுக்காகத்தான் சால்ட்டு கொஞ்சம் தான் போட்டிருக்கிறேன். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஓகே, எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 விசில் வச்சுக்கோங்க.
ஓகே, இதுக்காக நான் வந்து ஒரு லெமன் சைஸில் புளி தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். சின்ன லெமன் சைஸில், அதாவது ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு சைஸ் இருக்கும். இவ்வளோ புளி தேவை இருக்குது. இது வந்து ஊறட்டும். ஓகே, அப்புறம் அது பண்ணுறதுக்காக நம்ம ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து சூடாகட்டும். நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதே நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஓகே, அதில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் தனியாக 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். ஒரு 6 காஞ்ச மிளகா, இது நம்ம வறுத்து எடுத்துடணும். ஃப்ளைம் கம்மி பண்ணி வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இது கொஞ்சம் சூடானதும் நம்ம வந்து இதில் துருவின தேங்காய் சேர்க்கணும். இது டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் எடுக்கிறேன், நம்ம தனியாக எடுத்த ஸ்பூன் அளவுக்கு. ஓகே, 2 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துருக்கிறேன். இது வந்து ஒரு சுவக்கிற வரைக்கும் கொஞ்சம் வறுக்கணும். ஃப்ளைம் கம்மி பண்ணி வச்சுட்டு அந்த தேங்காவோட கலர் மாறுற வரைக்கும் வறுத்துருங்க. ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு அதை கூட சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா வறுத்துட்டோம். இந்த மாதிரி கலர் மாறி வரணும், கருகிடக்கூடாது. கருகாமல் பார்த்துக்கோங்க. இது வந்து இரும்பில் உள்ள இந்த கடாய் ஆனதுனால இது உடனே நான் அந்த இதுலேருந்து மாற்றிடுவேன். ஏன்னா இதிலேயே வச்சுருந்தா அது அந்த சூட்டில் கருகிடும். அதனால் உடனே மாற்றிடுங்க வேறொரு பாத்திரத்தில். இப்போ வந்து நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. ஓகே, அப்போ நம்ம சவுச்சவும் பருப்பும் எல்லாமே வெந்துடுச்சு. இந்த மாதிரி பீசஸாக இருக்கணும் சவுச்சவ், அப்போ தான் அந்த கூட்டு நல்லா இருக்கும். பார்த்தீங்களா, பருப்பு வந்துடுச்சு, சவுச்சவ் எடுத்து அதுவும் வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து நம்ம வேக வச்சுருக்கக்கூடியதெல்லாம் அதிலே சேர்த்துடலாம். ஓகே, அது எல்லாமே அதில் போட்டுடலாம்.
இப்போ கரெக்டாக வெந்திருக்கு நம்மளுக்கு. ரொம்ப குழகுழானும் ஆயிரலை. இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம புளி எடுத்து வச்சுருக்கோமே, அந்த புளியை வந்து கரைச்சிட்டு அதோட ஜூஸ் அதில் சேர்த்துக்கலாம். இந்த புளி வந்து நம்மளுக்கு கரெக்டாக தான் இருக்கும். அதை அதில் விட்டுறேன். ஓகே, இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வறுத்ததை எல்லாமே நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சால்ட் செக் பண்ணிவிட்டு நம்ம சால்ட்டு வேணும்னா போடணும். சால்ட்டு தேவைப்படும். ஆனால் நம்ம வந்து சால்ட்டு இதில் போடலை. நம்ம வேக வைக்கும்போது கொஞ்சம் போட்டது தான். எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட்டு போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 8 மினிட்ஸாவது நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் நமக்கு அந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக கிடைக்கணும். சால்ட்டு சேர்த்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வரட்டும். இப்போ ஃப்ளேம் கொஞ்சம் கூட்டியே வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் சால்ட்டு சேர்க்குறேன். புளி, காரம், சால்ட்டு எல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் அந்த கூட்டு வந்து சூப்பராக இருக்கும்.
8லேருந்து ஒரு கொதிக்க வைக்கும்போது நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 8-10 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். இப்போ அதுக்கு தாளிக்கிறதுக்காக ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கிறேன். ஆயில் சூடாகட்டும். அதில் வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடிக்கட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம வந்து அதில் கொஞ்சம் கறி லீவ்ஸ் சேர்த்துக்கிட்டோம். பெருங்காயத்தூள் வந்து ஒரு 2 பிஞ்ச், ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூனை விடையும் கம்மியாக போதும், ஜாஸ்தியாக வேண்டாம். அதையும் சூடு பண்ணி நம்ம வந்து அந்த கூட்டில் சேர்த்துடலாம். ஓகே, நல்லா கொதிச்சாச்சு. நம்ம கிரேவியும் கொஞ்சம் திக்காயாச்சு. பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ திக்காக வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் மாற்றலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அப்போ நம்ம இந்த தாளித்து வச்சுருக்கதையும் அதில் சேர்த்துடலாம். ரெடி ஆயிடுச்சு. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு நம்ம சவுச்சவும் பருப்பும் சேர்ந்த கூட்டு. இது மட்டுமே போதும் நம்ம சாப்பாட்டுக்கு. நான் சொன்ன மாதிரி ஒரு அப்பளம் மட்டும் இருந்தால் போதும். சூப்பர் காம்பினேஷன், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. சப்பாத்தி, தோசை அது கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் பாவைக்காய் வச்சு இது மாதிரி பண்ணலாம். பாவைக்காய் வறுத்துட்டு இதே மாதிரி ப்ரொசீஜரில் இப்படியே பண்ணலாம். இல்லை நான் பண்ணுறது எப்படின்னா, பாவைக்காய், சின்ன வெங்காயம் எல்லாம் பருப்பு எல்லாமே குக்கரில் வேக வச்சுட்டு இந்த மாதிரி வறுத்து அரைச்சி போட்டு வைப்பேன். அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அதுவும். ஓகே, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரிவிங்க. என் சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் கட்டாயம் பண்ணி பார்க்கணும். ரொம்ப டேஸ்டான இந்த சௌச்சோ வந்து நம்மளுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இல்லையா? வாட்டர் கண்டென்ட், ஃபைபர் கண்டென்ட் எல்லாமே நிறைய உள்ளது. அதனால் நம்ம ஃபுட்டில் எப்போவுமே இதெல்லாம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே, அப்போ வந்து இந்த சவுச்சோலேயே நிறைய வெரைட்டிஸ் நம்மளுக்கு பண்ணலாம், நிறைய பண்ணலாம். இங்கே வந்து அதெல்லாமே இனி அப்புறமா நம்ம பண்ணலாம். Okay, thank you.